நான் வெள்ளலூர் குழந்தை தொழிலாளர்கள் சிறப்பு ஆசிரியராக பணிபுரிந்தேன். வருட வருடம் குழந்தை தொழிலாளர்கள் திட்டத்தின் மூலமாக ஒரு டீமாக நாங்கள் போய் ஒரு ஐநூறு பே ஐநூறு குழந்தைங்களுக்கு மேற்பட்டவங்களை நாங்கள் மீட்டெடுத்து வந்து அவங்களுக்கு கல்வி ஆதாரத்தை கொடுத்தோம். அது சாப்பாடு, துணிமணி, புக்கு நோட்டு, அவங்களோட வாழ்க்கை முறையவே புலம்பெயர்ந்து வந்த குழந்தை தொழிலாளர்கள் தான் எங்கள்கிட்ட அதிக பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம கல்வி ஆதாரத்தை நாங்கள் கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தையே மாற்றினோம். ஹையர் ஸ்டடி படிக்க வச்சு காலேஜ் லைஃப்லையெல்லாம் நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்கள ஒரு நல்ல ஒரு திறமை மிக்க குழந்தைகளாக நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் இப்போ இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதை நிறுத்தி வச்சதுனால அவங்க மறுபடியும் அவங்களோட பழைய வாழ்க்கைக்கே பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து குழந்தை தொழிலாளர்களாகவே உரு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. உருவாக்கப்படலை, தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு கல்விங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எட்டாத உயரத்தில் இருக்குது அந்த குழந்தைங்களுக்கு. அதை எப்படியாவது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அந்த திட்டத்தை திருப்பி கொண்டு வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த குழந்தை தொழிலாளர்கள் திட்டத்தில் பணிபுரிஞ்ச எங்களை மாதிரி இருக்கிற ஆசிரியர்கள், பணியாளர்கள், எழுத்தர்கள், சமையல் உதவியாளர்கள் எல்லாருமே இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். குழந்தைங்களுக்காக நாங்கள் சேவை செய்ய வந்த எங்களுக்கும் இது பாதிப்பு. இந்த திட்டம் கைவிடப்பட்டதுனால ஒவ்வொரு வருடமும் ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் வர்ற குழந்தைங்க அவங்களுக்கு சரியான சாப்பாடு இல்லாததுனால, நல்லா போடுறதுக்கு துணிமணி இல்லாததுனால அவங்க அவங்க பெற்றோர்களோட கூட சேர்ந்து கல் உடைக்கிறதுலேருந்து சின்ன சின்ன தொழிலுக்கு அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அது யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கல்வினாலே என்னங்கிறது தெரியாத மாதிரி இருக்குது. ஆனால் இத்தனை நாள் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு நாங்களாக வாண்டடாக போய் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏதுன்னு தெரிஞ்சு அவங்கள தொழிலாளர்களாக யார் வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபைன் போட்டு அந்த இடத்த க்ளோஸ் பண்ணி அவங்கள மீட்டெடுத்து வந்து அவங்கள இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கள் பார்வையிலேயே வச்சு அவங்கள டெய்லி ஸ்கூலுக்கு வர்றது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த திட்டம் இப்போ இல்லைங்கிறது எங்களை விட அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை முறை தான் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. கோவை திருப்பூரில் முப்பத்தோரு ப சிறப்பு பயிற்சி மையங்கள் இருந்தது. அங்கே வந்து எழுநூறு குழந்தைங்களுக்கு மேலே பயின்று வந்தாங்க. இப்போ வருட வருடமும் அதே போல் குழந்தைங்க அதிகரிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு ஸ்கூலும் இல்லை, அந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க என்ன ஆனாங்கன்னு தெரில. குழந்தை தொழிலாளர்கள் சிறப்பு பயிற்சி இல்லாதனால எல்லா புலம்பெயர்ந்து வரும் குழந்தைகள் அனைவருமே தொழிலுக்கு தான் போவாங்களே தவிர யாரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி கற்கிறது ஈஸி. ஆனால் புலம்பெயர்ந்து வர்ற குழந்தைங்கள், பிற மாவட்டத்திலேருந்து புலம்பெயர்ந்து வர தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு கல்வி மறுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குழந்தை தொழிலாளர்கள் சிறப்பு பயிற்சி பள்ளிகளை நிறுத்தி வைக்கப்பட்டதுனால மத்திய அரசும் மாநில அரசும் அந்த திட்டத்தை கைவிட்டதுனால பல மாணவர்கள் இன்று இருக்கும் நிலைமையே வேறு. புலம்பெயர்ந்து வந்த குழந்தை தொழிலாளர்கள் கல்வி கற்கிறதுக்கு பள்ளியும் இல்லாமல் அவங்களுக்கான கல்வியும் கொடுக்கப்பட கொடுக்க முடியாததுனால மீண்டும் அவங்க வந்து குழந்தை தொழிலாளர்களாகவே தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்து குழந்தை தொழிலாளர்களுக்கு வந்து மறுவாழ்வையும் கொடுத்து நல்ல கல்வியை கொடுத்து அவங்களுக்கான திறமையை நம்ம மேம்படுத்தி அவங்களுக்கான சலுகைகளை இந்த மத்திய அரசும் மாநில அரசும் எங்கள் மூலியமாக இந்த திட்டத்தின் கீழே பணிபுரிகிற எங்கள் மூலியமாக அவங்களுக்கு வாங்கி கொடுக்க வச்சு அவங்களையும் மேம்படுத்தி எங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கணும்னு நாங்கள் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.